உங்கள் பேர் என்ன?
அழகிரி.
என்ன தொழில் பண்ணுறீங்க?
சிப்ஸு கடையில் ஃபஸ்ட்டு வேலை பார்த்தேன். இப்போ வந்து கடை வச்சிருக்கு.
கடை எங்கே வச்சுருக்கீங்க?
இங்கே கிராப்பட்டி.
சிப்ஸு கடையில் என்னென்ன சிப்ஸ்லாம் இருக்குது?
சால்ட் இருக்குது, காரம் இருக்குது, உருளைக்கிழங்குல அல்வா இருக்குது, கடலை பருப்பி இருக்குது, அப்புறம் பிஸ்கட் ஐட்டம்லாம் கொஞ்சம் இருக்குது, போட்டி ஐட்டம் இதெல்லாம் இருக்குது.
வேறு முறுக்கு அந்த மாதிரி வேறு என்ன இருக்குது?
முறுக்கு ரேட்டு, முறுக்கு ஐட்டம் வந்து ஐட்டம் இருக்குது.
ரேட்லாம் எவ்வளோ வருது?
ரேட்லாம் முறுக்குலாம் இருபது ரூபா தான் ப்ரோ பாக்கெட்டு. அதே மாதிரி மிச்ச ரேட்லாம் எடுத்துக்கிட்டிங்களா கிலோ இரநூத்தி ஐம்பது.
செய்கிறதெல்லாம் நீங்களே செஞ்சிடுறீங்களா அப்படி?
ஆமாம் ப்ரோ, நம்மளே குடோன் இருக்குது, எல்லாம் செஞ்சுருவோம் நம்மளே.
ஒரு நாளைக்கு எவ்வளோ வியாபாரம் ஆகுது?
ஒரு நாளைக்கு அஞ்சு ரூபா ஆகுது.
இப்போ இந்த தொழில் ஆரம்பிச்சு எவ்வளோ நாள் ஆகுது?
இந்த தொழில் ஆரம்பிச்சு இப்போ ஒரு வருஷம் ஆகுது.
நல்லா போயிட்டுருக்கா தொழில்?
ம் ஓரளவுக்கு அதை மீடியமாக போயிட்டுருக்கு.
வேற என்ன வகைகள்லாம் இருக்குது? தீனி தீனி வகைகள்,
இது டிஞ்சர் இருக்குண்ணே, உருளைக்கிழங்குல தான் பொட்டேட்டோ மிச்சரு, முறுக்கு ஐட்டம்லாம் இது மாதிரி இருக்குது. டேஸ்ட் நல்லா இருக்கு. வந்தாலும் கஸ்டமர் இருந்தாலும் ரேட்டு பார்த்து பண்ணி கொடுப்போம்.
காரா பூந்தி மிக்சர்லாம் இருக்கா?
ஆ இருக்குண்ணே, அதெல்லாம் வந்தாலும் பார்த்து ரேட்டு பண்ணி கொடுப்போம். எல்லா இடத்துலையும் விட கொஞ்சம் கம்மியாக ரேட்டு.
உங்களோட மொத்தமாக எடுத்தா எவ்வளோ கொடுப்பீங்க நீங்கள்?
வேற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது முந்நூறு கிலோ இது மாரி. இப்படி கிலோ இரநூத்தி நாற்பது இரநூத்தி ஐம்பது இது மாரி பண்ணி கொடுத்துருவேன்.
உங்கள்கிட்ட என்ன பெஸ்ட்டாக இருக்கும்?
இது அப்புறம் காரா பூந்தி, காரா சேவு, தேங்காய் பால் முறுக்கு, கடலை பருப்பி, அல்வா, இது நல்லா இருக்குண்ணே. தரமாக இருக்கும். வந்தீங்களா வாங்கிட்டு போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.